Coolie நம்ம சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் super star rajinikanth மற்றும் பல ஹீரோக்கள் சேர்ந்து நடிச்சிருக்க படம். இந்த படத்தோட ஆடியோவில் மற்றும் ட்ரெய்லர் லான்ச் வந்து சென்னை நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. எல்லாரும் கோலாகலமாக கொண்டாடினாங்க. ஸோ அந்த விழாவில் பல நல்ல விஷயங்கள் நடந்துச்சு, சில சர்ச்சைக்குரிய விஷயங்களும் நடந்துச்சு. அதில் வந்து பேசின கலாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanthோட அருமை பெருமைகளை சொல்லும்போது இந்த சூப்பர் ஸ்டார்னா அவர் தான் ஒரிஜினல் super star இல்லை, one and only original super star அவர் தான் அப்படின்னு ஏற்கனவே முடிஞ்சு போன கல்யாணத்துக்கு மோல் அடிக்கிற மாதிரி விஜயே சூப்பர் ஸ்டார்னா rajinikanth அப்பயே சொல்லிட்டாரு அவர் பெருந்தன்மையில். ஆனால் திரும்ப திரும்ப கலாநிதி மாறன் பேசுனது சர்ச்சையாச்சு. ஒரு ப்ரொடியூசராக மறுபடியும் ரசிகர்களில் சண்டை தூண்டி விட்டுட்டு குளிர்காயனும் அதன் மூலம் வசூலை அறுவடை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு எல்லாருமே கலாநிதி மாறனை கலாய்ச்சாங்க, கடும் கண்டனத்தையும் தெரிவித்தாங்க. ஆனால் அது மட்டுமா, கலாநிதி மாறன் பேசின இன்னொரு விஷயம் சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது நேற்று வந்த ஹீரோக்கள்லாம் அதாவது ஒரு ரெண்டு படம் தான் ஹிட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரைவேட் ஜெட்டு வேணும் அப்படின்னு தயாரிப்பாளர்களும் தொந்தரவு செய்வார். எனக்கு வந்து ஹை கிளாஸ் ரூம் வேணும், தனி ஃப்ளைட்டு வேணும் அப்படின்லாம் வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களை தொந்தரவு செய்வாங்க. ஆனால் super star rajinikanth அப்படி கிடையவே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தயாரிப்பாளருக்கு எந்த ஒரு சிக்கலும் பாதகமும் ஏற்படக்கூடாது, அனாவசிய செலவுகளை இழுத்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய குணம் சொல்லி பாராட்டினார். இப்போ சரி, ரெண்டு ஹிட்டு மட்டுமே கொடுத்த அந்த ஹீரோ யார்ரா, நேற்று வந்த ஹீரோன்னு சொல்கிறாரே அவர் யார்ரா, அதுவும் தனி ஃப்ளைட்டு கேட்குற அளவுக்கு யார் இருக்கா அப்படிங்கும்போது எல்லாரும் பெரும் குழப்பத்தில் இருந்தார்கள். ஆனால் நிறையா பத்திரிகையாளர்களும் நம்ம நெட்டிசன்ஸும் சும்மா இருப்பாங்களா? அது வேற யாரும் இல்லை, நம்ம சிவகார்த்திகேயனும் நயன்தாராவும் தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிளப்பி விட்டுருக்காங்க. குறிப்பாக நயன்தாரா தனி ஃப்ளைட்டே வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சிவகார்த்திகேயன் தான் இந்த மாதிரியான விஷயத்துக்கு தயாரிப்பாளரை வற்புறுத்தி இருப்பார், அதைத்தான் நம்ம கலாநிதி மாறன் ஓப்பனாக சொல்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கிறது கலாநிதி மாறனுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றபடி இந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருக்குதா, அது சிவகார்த்திகேயன் தானா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆமாம் இல்லை அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.